Chidambaram, Mayiladuthurai அந்தமாரி ஏரியாவிலலாம் வந்து இந்த திரட்டி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்காவில் செய்கிறது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதாவது வந்து கல்யாண வீட்டில் ஏதாவது விசேஷம் அப்படின்னா இதை செய்வாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு த்ரீ டேஸ்க்கு மேலேயே வந்து அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அல்வா மாதிரி அப்படியே வாயில் போட்ட உடனே நல்லா கரையும். ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த திரட்டிப்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஒரு கப்பில் வந்து நான் வெல்லம் எடுத்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து பாகு காய்ச்சி வச்சுக்கிறேன். அடுத்து வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா வந்து இதை மாதிரி வறுத்து எடுத்துருங்க. எண்ணெயெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் கொஞ்சம் செவக்க வறுத்து எடுத்துருங்க. அடுத்து நம்ம ஒரு கப் அளவு வந்து தேங்காய் எடுத்துக்கிறோம். வெல்லம் எடுத்த அளவே வந்து தேங்காய் எடுத்துக்கிட்டால் ஸ்வீட் வந்து பேலன்ஸாக இருக்கும். ஸ்வீட் உங்களுக்கு பத்தாது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் போட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து இதில் ரெண்டு ஏலக்காய் வந்து போட போகிறோம். பாசிப்பருப்பு, தேங்காய், ஏலக்காய் மூணுத்தையுமே போட்டு ஒரு ரெண்டு மூணு ஓட்டை ஓட்டிட்டு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஓட்டிடுங்க. தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுங்க. ஊற்றி இதை மாதிரி நல்லா திக்கான பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து பாகு அப்படின்னா ரொம்ப வந்து கம்மி பதம்லாம் இல்லை, வெல்லம் கரையிற அளவு இருந்தால் போதும். அதை நல்லா ஃபில்டர் பண்ணி இதை மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கனமான பேன் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம தேங்காய் அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டையும் எடுத்து ஊற்றி நல்லா வந்து பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் வந்து திரண்டு திரண்டு வரும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் ஆகும்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் ஆகும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. வெல்லம், தேங்காய் எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த தண்ணியெலாம் வந்து வற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதுமாரி ட்ரை ஆகிட்டே இருக்குது. இந்த ஸ்டேஜ் இன்னும் நல்லா வந்து இது பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து தேவை அப்படின்னா வந்து நெய் ஊற்றிக்கிங்க. சுற்றிலும் நெய் ஊற்றிட்டீங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெய் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனையே இல்லை. அதுமாதிரி நெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் வந்து தேங்காய் திரட்டி பால் வந்து ரெடியாக இருக்கும். பார்க்கவே வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்மெல்லும் அதுக்கு விட சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லாஸ்ட்டாக ஒரு லைக் கொடுங்க. Thank you.